எதுக்குடா சண்டை? ஒரு சாமியை கொண்டு வர்றாங்க, திடீர்னு சந்துக்குள்ள இருந்து ஒருத்தன் வர்றேன். ஏ சாமி எங்க சந்துக்குள்ள விட்றா, என்ன நீ நேரம் ஓட்டுவியா, எங்க சந்துக்குள்ள விட்றா. அவன் வர்றேன், ஆனால் அவன் சந்துக்கெல்லாம் வராதுடா சாமி, நாங்கள் செலவழிச்சு ஓட்டுறோம், நேராக தான் ஓட்டுவோம். நாங்களே கேட்குறோம்டா சாமிகிட்ட, சாமி எங்கள் சந்துக்கு வர்றியா இல்லையா? சாமி வாயை திறந்து வர்றேன்னு சொல்லியிருக்கா அன்னைக்காவது, இல்லை வரமாட்டேன்னு சொல்லியிருக்கா. அது இப்படியே பார்க்குது. சாமி என்ன நினைக்குதுன்னா, நான் பாட்டுக்கு நிம்மதியாக கோயிலில் உட்காந்துருந்தேன், மாலை போட்டு சீரியல் செட்டோட முச்சந்தியில் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு ஒருத்தன் இந்த சந்துக்கு கூப்பிட்றேன், ஒருத்தன் இந்த சந்துக்கு கூப்பிட்றேன், எங்கே போனாலும் எனக்கு ஆபத்து தாண்டா. ரெண்டு குரூப்பு கடையில் அடிதடியாகி போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டு படுத்து கிடக்கிறேன். சாமி அனாதையாக முச்சந்தியில் நிற்கிது. இன்ஸ்பெக்டர் வந்து சாமி சப்பரத்தை சுற்றி சாக் பீஸில் கோடு போட்டு கேஸ் முடிகிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. சாமி நினைக்கிது அவங்களே தேவலாம் போல இருக்கு, இந்த ஆள் கேஸு முடிகிற வரைக்கும் முச்சந்தியில் நில்லையான்னு சொல்லிட்டு போயிட்டாருன்ட்டு. எந்த ஊரில் ஒற்றுமையாக இருக்கிறார்களோ அந்த ஊரில் தான் சாமி மகிழ்ச்சியா இருக்கும்டா. சின்ன பிள்ளைகளை எப்படி பயமுறுத்துறான், அந்த மரத்து பக்கம் போகாதடா, செத்து போனான்ல போன மாதம் முனியாண்டி, அவன் ராத்திரி 1:30க்கு அங்கே தான் உட்காந்துருக்கானா, போகிற வர்றவங்கள்ட்டெல்லாம் பீடி கேட்குறானாம்டா, போயிடாத. பிள்ளைகளை இப்படி பயமுறுத்தி வளர்க்காதீங்க. பேய் இருக்குது பிசாசு இருக்குன்னு சொல்லாதீங்க. இப்படி சொல்லி வளர்க்குற பையன் அந்த மரத்துக்கிட்ட போகிறப்ப இப்படியே பார்க்குறேன், அந்த மரத்தோட கிளை ஆடுது, அந்த தள்ளி ஒருத்தன் பீடி குடிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த புகை வாடை வருது. முனியாண்டியே அம்மா அப்படின்ட்டு வர்றது வீட்டில் அப்படியே இப்படி உக்காந்தவன் மகனுக்கு புனி அண்டிரிச்சுட்டு ஒரு பூசாரியை கொண்டு வந்து உடுக்கடிச்சு ஆடு வெட்டி பூசதாரண்டி வரதப்பா வரதப்பா கஞ்சி வருத. பசிங்கிறதுக்கு எல்லா ஜாதிக்காரனுக்கும் பசி இப்போ ஒன்று தான். எனக்கு பெரிய ஜாதிக்காரன், எனக்கு 1:30 மணிக்கு கூட பசிக்காது, சாயங்காலம் வரைக்கும் நான் பட்டினியாக கிடப்பேன், சாக வேண்டியதுதான். எந்த ஜாதிக்காரனுக்கும் வயிறு காஞ்சா சோத்தை தாண்டா சாப்பிட்னா, யாரையாவது தங்கத்தை சாப்பிட முடியுமா? வைரத்தை சாப்பிட முடியுமா? இதை பாடினாரு கவி பேரரசு வைரமுத்து. தங்கத்தை பூட்டி வைத்தாய் வைரத்தை பூட்டி வைத்தாய் உயிரை பூட்ட ஏது பூட்டு, குழந்தை ஞானி இந்த இருவரை தவிர இங்கு சுகமாயிருப்பவர் யார் காட்டு. ஜீவன் இருக்கு மட்டும் வாழ்க்கை நமக்கு மட்டும் இதுதான் ஞான சித்தர் பாட்டு. இந்த பூமி சமம் நமக்கு, நம் தெருவுக்குள் மத சண்டை ஜாதி சண்டை வம்பெதுக்கு. கிக்கு ஏறுதே உள்ளுக்குள்ளே ஞானம் ஊறுதே, உண்மையெல்லாம் சொல்ல தோணுதே. அட கம்மங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ள, அட தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ள. எல்லாம் அங்கதான். எதுக்குடா சண்டை? ஒரு சாமியை கொண்டு வர்றாங்க, திடீர்னு சந்துக்குள்ள இருந்து ஒருத்தன் வர்றேன். ஏ சாமி எங்க சந்துக்குள்ள விட்றா, என்ன நீ நேரம் ஓட்டுவியா, எங்க சந்துக்குள்ள விட்றா. அவன் வர்றேன், ஆனால் அவன் சந்துக்கெல்லாம் வராதுடா சாமி, நாங்கள் செலவழிச்சு ஓட்டுறோம், நேராக தான் ஓட்டுவோம். நாங்களே கேட்குறோம்டா சாமிகிட்ட, சாமி எங்கள் சந்துக்கு வர்றியா இல்லையா? சாமி வாயை திறந்து வர்றேன்னு சொல்லியிருக்கா அன்னைக்காவது, இல்லை வரமாட்டேன்னு சொல்லியிருக்கா. அது இப்படியே பார்க்குது. சாமி என்ன நினைக்குதுன்னா, நான் பாட்டுக்கு நிம்மதியாக கோயிலில் உட்காந்துருந்தேன், மாலை போட்டு சீரியல் செட்டோடு முச்சந்தியில் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு ஒருத்தன் இந்த சந்துக்கு கூப்பிட்றேன், ஒருத்தன் இந்த சந்துக்கு கூப்பிட்றேன், எங்கே போனாலும் எனக்கு ஆபத்து தாண்டா. ரெண்டு குரூப்பு கடையில் அடிதடியாகி போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டு படுத்து கிடக்கிறேன். சாமி அனாதையாக முச்சந்தியில் நிற்கிது. இன்ஸ்பெக்டர் வந்து சாமி சப்பரத்தை சுற்றி சாக் பீஸில் கோடு போட்டு கேஸ் முடிகிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. சாமி நினைக்கிது அவங்களே தேவலாம் போல இருக்கு, இந்த ஆள் கேஸு முடிகிற வரைக்கும் முச்சந்தியில் நில்லையான்னு சொல்லிட்டு போயிட்டாரேன்ட்டு. எந்த ஊரில் ஒற்றுமையாக இருக்கிறார்களோ அந்த ஊரில் தான் சாமி மகிழ்ச்சியா இருக்கும்டா. மதத்தால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்தியை எந்த தமிழனும் ஏற்றுக்கொள்ள மாட்டானுங்கிறதுக்கு நமக்கு இருக்கிற அந்த தமிழ் பற்றுக்கு வேற எந்த மாநிலத்திலையும் தாய்மொழி பற்று நம்ம மாநிலத்தில் மாதிரி வேற எங்கேயும் கிடையாது. தங்கத்தை பூட்டி வைத்தாய், வைரத்தை பூட்டி வைத்தாய், உயிரை பூட்ட எது பூட்டு பூட்டி வைக்க முடியுமா? பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றது என்பது மெய்தானே. கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். அதுல சொல்றாரு, பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றது என்பது மெய்தானே. பர்த்டே எல்லாத்துக்கும் தெரியும், டெத்து டே தெரியுமா யாருக்காவது? யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சா இங்க உட்காந்துருப்போமா?
தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. மே மாதம் 12ஆம் தேதி யாருக்கோ சொல்லிட்டாங்க, May 12 அப்படின்ட்டான். யாராவது அந்த ஏப்ரல் வரைக்கும் அவனை நினச்சி பாருங்களேன். நீங்கள் லியோனி பட்டிமன்றத்துக்கு வருவானா? அட போட, மே மாதம் போகிறேன், இவன் பட்டிமன்றத்தை கேட்டான்னா கேட்காட்டி என்ன? யாருக்காவது கடன் கொடுப்பானா? கடன் வாங்குவானா? அவன் வீட்டில் நிம்மதியாக படுத்திருப்பானா? மனைவியை பார்த்தா ஆசை வருமா? பிள்ளைகளை தூக்கி கொஞ்சுவானா? பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றது என்பது மெய்தானே. பேதை மனிதனே பேதத்தை மறந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு வாழ்வது மெய்தானேன்னு எழுதின கவி பேரரசு வைரமுத்து பாட்டு. ரைட்டு. கண்ணதாசன் அடரடடா, முதல் பாட்டு கலங்காதிரு மனமேன்னு எழுதினார். அவருடைய நிறைவு பாடல் மூன்றாம் பிறையில ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக எழுதப்பட்ட பாடல் அல்ல, தன் தமிழ் தாயை விட்டு பிரிந்து செல்கிறேனே என்று எழுதப்பட்ட பாடல் தான் அந்த மூன்றாம் பிறையில ஜேசுதாஸ் பாடின பாட்டு. கண்ணே கலைமானே போகிறோமே என்று எழுதிய கண்ணதாசன். கண்ணதாசனுடைய பாட்டுக்கு எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். ராமன் என்பது கங்கை நதி, அல்லாஹ் என்பது சிந்து நதி, இயேசு என்பது பொன்னி நதி. நதிகள் பிறக்குமிடம் பலவாகும், எல்லா நதிகளும் கலக்குமிடம் கடலாகும் என்று சொன்ன கண்ணதாசனுடைய மத ஒற்றுமை பாடல் வாழ்க்கைக்கு வழிகாட்டவில்லையா? ராஜன் கேட்டார். லாஸ்டா ஆரஞ்சு கலகர் சட்டை, பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரங்கிறப்பா அந்த கவிஞனுக்கு என்னையா சிறப்பு? அப்படி அவருடைய பாட்டில் என்ன பெரிய ஒரு தத்துவத்தை அவர் எழுதியிருக்காரு. சின்ன பையங்க இந்த உட்காந்துருக்கான் பார், இவன் இருக்கிற வரைக்கும் நல்ல தமிழும் நல்ல நகைச்சுவையும் சிந்தனையும் யாரிடமிருந்தும் யாரும் தமிழர்களிடமிருந்து பிழிக்க முடியாதுங்கிறதுக்கு இந்த சின்ன குழந்தைய ரெண்டு பேர் பட்டிமன்றம் கேட்க உட்கார்ந்துருக்கான் பார். ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு இன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச்சு, சாம்பியன் டிராஃபி. எங்களுக்கு நாங்கள் அதை பின்னாடி ரீப்ளே போட்டு பார்த்துக்கிறோம். லியோனி பட்டிமன்றத்தை இங்கே விட்டா கேட்க முடியாது அப்படின்னு என் பிள்ளைங்க என்னுடைய குழந்தைய உட்காந்து கேட்குது பார். இந்த மகிழ்ச்சி வாழ்க்கையில யாருக்கு கிடைக்கும்? இந்த குழந்தைகளை கெடுக்காதன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சின்ன பயலே சின்ன பயலே செய்திகள், தனி உடைமை கொடுமை தீர தொண்டு செய்யடா, தானாய் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடான்னு. எனக்கு அடுத்த வரி தான் ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைகளை எப்படி பயமுறுத்துறான், அந்த மரத்து பக்கம் போகாதடா, செத்து போனான்ல போன மாதம் முனியாண்டி, அவன் ராத்திரி 1:30க்கு அங்கே தான் உட்காந்துருக்கானா. போகிற வர்றவங்ககிட்டெல்லாம் பீடி கேட்குறானாம்டா, போயிடாத. பிள்ளைகளை இப்படி பயமுறுத்தி வளர்க்காதீங்க. பேய் இருக்குது பிசாசு இருக்குன்னு சொல்லாதீங்க. இப்படி சொல்லி வளர்க்குற பையன் அந்த மரத்துக்கிட்ட போகிறப்ப இப்படியே பார்க்குறேன், அந்த மரத்தோட கிளை ஆடுது. அந்த தள்ளி ஒருத்தன் பீடி குடிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த புகை வாடை வருது. முனியாண்டி அம்மா அப்படின்ட்டு வர்றது வீட்டில் அப்படியே இப்படி உக்காந்தவன் மகனுக்கு புனி அண்டிருச்சுட்டு ஒரு பூசாரியை கொண்டு வந்து உடுக்கடிச்சு ஆடு வெட்டி பூசதாரண்டி அவனுக்கு போட்டு விபூதி அடித்து குங்குமத்தை எலுமிச்சம்பளத்தை தலையில் புழிஞ்சு கையில் இங்கிட்டு ஒரு தாயத்து இங்கிட்டு ஒரு தாயத்து கயிறுகளை கட்டி அப்படியே உட்காந்துருக்கான் கவுத்துக்கடை முதலாளி மாதிரி. ஆனால் அறிவியல் வளர்ச்சி அடைந்த சைனா, ஜப்பான் போன்ற நாடுகளில் குழந்தைய 3 மாதம் குழந்தைய தண்ணிக்குள்ளே போடுறேன் அப்படின்னு பயந்து அப்படி எடுத்து அப்படி வந்தோன்னா அந்த தண்ணீரை பற்றிய பயமே போயிடுது. கண்ணாடியை காட்டுவோம் குழந்தை முன்னாடி, அவன் முகத்தை அவன் பார்க்கட்டும் சிரிக்கட்டுன்னு. ஆனால் இன்னைக்கு கண்ணாடியை காட்டினா பிள்ளைக்கு புனி அண்டிரும் சீரடிச்சிரும்பாங்க. அவனுடைய முகத்தை குழந்தையில பார்த்து அவன் சிரிக்கட்டும், அப்பதான் தன்னம்பிக்கை வரும்னு சொல்லி வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை விளையாட்டாக கூட நீ நம்பி விடாதே, வீட்டில் கிடந்து வெம்பி விடாதேன்னு சொன்ன பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு அப்படிப்பட்ட செய்தியை சொன்னான். தமிழ் வாத்தியாருங்க பாடம் நடத்துவான், செய்வினை செயப்பாட்டு வினை நடத்துறாரு. ராமன் மாம்பழம் தின்றான், செய்வினை. மாம்பழம் ராமனால் தின்னப்பட்டது, செயப்பாட்டு வினை. பரீட்சையில் கேட்டால் கரெக்டாக எழுதணும்டா. சரிங்க. பரீட்சையில் போய் கேட்டாங்க, செய்வினை செயப்பாட்டு வினை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. மறந்துட்டேன், அவனுக்கு தெரிஞ்ச செய்வினை எழுதிட்டேன். செய்வினை அண்டர்லைன் பண்ணி, ஒருவருக்கு யாரையாவது பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர் வீட்டு வாசலில் கயிறு தாயத்து போன்றவைகளை புதைத்து வைத்து அவர் கைகால்களை விளங்காமல் செய்யும் வினை செய்வினை. இதோடு நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, செயப்பாட்டு வினைக்கு எழுதிட்டேன். அவ்வாறு விளங்காமல் போன கை கால்களை மலையாள மந்திரவாதிகளை வைத்து மீண்டும் செயலாக்கும் வினை செயப்பாட்டு வினை. தமிழையா 2க்கு ரைட்டு போட்டு 10க்கு 10 போட்டார். பக்கத்து வாத்தியார் கேட்டிருக்காங்க, என்ன எழுதியிருக்கேன், இதுக்கு போய் மார்க் போடுற, போடலன்னா எனக்கு செய்வனை வச்சானே வச்சுக்காங்க.
நம்ப முடியாது. ஏண்டா ஒரு எலும்புச்சம்பழம் உன் வாழ்க்கையை மாத்திருமாடா? ஒரு தாயத்து உன் வாழ்க்கையை மாத்திருமா? வீட்டுக்குள்ள போடுற ஒரு விபூதி பாக்கெட்டு உன் வாழ்க்கையை மாத்திருமா? என்னடா இவ்வளவு பெரிய அறிவியல் காலத்திலும் இப்படி ஒரு மனுஷன் இருக்கலாமா? சந்திரனை தொட்டதிந்து மனித சக்தி, சரித்திரத்தை மாற்றியது மனித சக்தி, இந்திரன் தான் விண்ணாட்டின் அரசன் என்ற இலக்கணத்தை மாற்றியது மனித சக்தி என்று மனித சக்தியின் மீது நம்பிக்கை வைத்தவன் பட்டுக்கோட்டை. ஒரு தாயத்து பாட்டு எம்ஜிஆர் பாடிட்டு வர்றாரு. தாயத்து தாயத்து, ஆமா தாயத்து தாயத்து. அதுல ஒருத்தன், ஏப்பா இதுல பண வருமானத்துக்கு வழி இருக்கா அப்படி பட்டுக்கோட்டை பலியாக கல்யாண சுந்தரம் பதில் சொல்றாரு. தாயத்தை வச்சு பணம் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்கிறான். பட்டுக்கோட்டை பதில், உடம்ப வளைச்சு நல்லா உழைச்சு பாரு, அதில் உனக்கும் உலகத்துக்கும் நன்மை இருக்கு. சும்மா உக்காந்து இருந்துகிட்டு சேர்க்கிற பணத்துக்கு ஆபத்து இருக்கு, அது உனக்கு எதுக்கு? தாயத்து தாயத்து, ஆமா தாயத்து தாயத்து. இன்னொருத்தன், ஏப்பா இதுல பொம்பளைகளை வசியம் பண்ண முடியுமா? தாயத்தை வச்சு கேட்கிறான். பட்டுக்கோட்டை அடிக்கிறார் பாரியா பதில். கண்ணும் கருத்துமே பெண்ணை கவர்ந்திடும், காதலும் வாழ்வும் தொடர்ந்திடும். சும்மா கண்ட கண்ட பக்கம் தெரிஞ்சா கண்ணியும் காலும் வாழ்வும் துண்டு துண்டா தொங்கும்படி நேர்ந்திடும். தாயத்து தாயத்து, ஆமா தாயத்து தாயத்து. கண்ணும் கருத்துமே பெண்ணை கவர்ந்திடும், காதலும் வாழ்வும் தொடர்ந்திடும். சும்மா கண்ட கண்ட பக்கம் தெரிஞ்சா கையும் காலும் வாழ்வும் துண்டு துண்டா தொங்கும்படி நேர்ந்திடும்னு சொன்ன பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமா யாரோட பாட்டி அன்னைக்கு வாழ்க்கையில் வழிகாட்டுது? கவி பேரரசு வைரமுத்து 7 முறை தேசிய விருது வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 6000 பாடல்களை எழுதி குவித்திருக்கிறார். வாலி 10,000 பாடல்களை எழுதி 4 தலைமுறைகளை கண்ட கவிஞர் வாலி. கண்ணதாசன் இலக்கிய பாடல்களை எல்லாம் எடுத்து மக்களுக்கு எளிமையாக கொடுத்த இனிமையான கவிஞர் கண்ணதாசன். ஆனால் 29 வயது வரை வாழ்ந்து 210 பாடல்களை மட்டுமே எழுதி இன்று ராணிப்பேட்டையில் பட்டுக்கோட்டையை பற்றி பேசுகிறேன் என்று சொன்னார். 1958 நான் பிறந்ததுக்கு முன்னாடியே இறந்துட்டார். அப்படி இறந்த கவிஞன் இன்னும் வாழ்கிறான் என்று சொன்னால், சிறு குழந்தைகளுக்கு மூட நம்பிக்கையை ஒழித்து காட்டிய கவிஞன், மனித சக்தியின் மீது நம்பிக்கை வைத்த கவிஞன், கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கதைக்கு உதவாத வெறும் பேச்சு, உழைத்து வாழ வேண்டும் என்ற உழைப்பாளர்களின் வியர்வையில் நம்பிக்கை வைத்த பட்டுக்கோட்டை தான் வாழ்வியலை வளமாக பாடியவன் என்று இந்த அருமையான பட்டிமன்றத்தின் தீர்ப்பாக சொல்லி, திரைப்பட பாடல்களை பற்றிய எத்தனையோ புத்தகங்கள் இந்த புத்தக திருவிழாவிலே காண கிடக்கின்றன. அனைத்தையும் வாங்கி படியுங்கள், இன்புறுங்கள். ராணிப்பேட்டை புத்தக திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் எங்கள் உயிரினும் மேலான ராணிப்பேட்டை ரசிக பெருமக்களுக்கு என் அன்பு வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லி உங்களிடமிருந்து பெரிய மனமில்லாமல் பிரிகிறோம். நன்றி, வணக்கம்.